என்னடா அந்த ஓட்டம் வாங்க மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறவங்களாட்டம். ஏங்க ஏன் உழுந்து போயிட்ட?
ஏண்டா டேய், மனுஷனாடா நீ?
ஏன்
என்னடா இப்ப பண்ண?
இந்த கோலு சும்மா கறந்துச்சா?
வராங்க வயசான காலத்துல. ஏய் பைப்பு மாதிரி பிடிக்கிற.
இப்பதான் கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, கரெக்டா
கரெக்டாக இருக்குதுன்னா நீ
தூக்குடா தூக்குடா.
இன்னும் கொஞ்சம் நவுத்தி வைக்கணும்.
அதுதான்
தம்பி, இது இங்க வா.
அது
இதுக்கு பேர் என்ன?
இல்ல இல்ல, அந்த பக்கம் வந்து இங்க முன்னாடி வந்தோம்னா
பேர் என்ன?
தூணு.
தெரியுது.
ஆமா,
இந்த மாமனுக்கு இது ஊனு கோல்றா.
முன்னாடி வந்தோம்னா அந்த அளவுக்கு தெரியுது.
ஓ
நம்ம இந்த இடத்துல வராங்கல்ல,
இதுதான்டா என்னுடைய பேலன்ஸ்.
நான் தெரியாதது தள்ளி போட்டு போங்க.
ஓரத்துல வரும்போது தெரியுது இல்ல. அது கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா
எல்லாம் டைட் வைக்கணும். 12 நிமிஷம் விட்டு கட் பண்ணு.
12 நிமிஷம். ஏன்?
அப்பதான் யூடியூப்ல போட முடியுது.
ஓ, பிட்டு பிட்டா, அதுதான் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா ஒரே ரவுண்டா வச்சோம்னா நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு.
எங்க போறது? ஜிபி எங்க போறது? ஒரு நாளைக்கு 4 ஜிபி காலி ஆகுது.
இப்ப யூடியூப் அனுப்பிச்சு விட்டு திருப்பியும் நெட்ல அனுப்பிச்சு விட்டு இது அதை டெலிட் பண்ணிட்டு
ஏன்
டிலீட் பண்ணி.
ஏண்டா எப்பேற்பட்ட அரசன் நானு? ஜெகனிடா, சகுனி மாமன்.
என்னது மாமனா? யாருக்கு மாமன்?
உனக்கு மாமன்டா.
மதலக்காரா, எங்க அக்கா பொண்ணு கேட்டவனா இருக்குவானா? ஏய், எங்க அம்மாளுக்கு
ஓய், உங்க அம்மாளுக்குமே மாமன்டா நான்.
அப்ப எங்க சித்தாப்பு முறையாட்டுக்குது. எங்க பாட்டிக்கு
உங்க பாட்டிக்குமே மாமன்.
அப்ப நீ கொள்ளு பாட்டு நாட்டங்குது. ஏயா, எங்க அம்மா என் குடும்பத்தாருக்கெல்லாம் மாமன் சொல்றியே.
என்ன அது மட்டும் கிடையாதுடா, உங்க பிள்ளைக்குமே மாமன்.
மெய்யாலுமேவா?
மெய்யாலுமே தான்.
பழைய பழைய சொந்தமாட்டுங்குது.
உங்க பிள்ளைக்கு மெய்யாலுமே நானுமே மாமா.
நீனுமேவா?
கணக்குல போனா நேயா இருக்குது. உங்க பிள்ளைக்கு மட்டும் கிடையாது, உங்க வீட்டுக்காரி உங்க பொண்டாட்டிக்குமே மாமன்.
அப்ப சகலப்பாடி ஆகி போச்சு. இன்னும் பக்கத்துல நெருங்கிட்டாரு சொந்தம்.
அது மட்டும் கிடையாது, முக்கியமா சொல்ல போனா உங்க கூச்சாளுக்குமே மாமன்டா.
என்னது
உங்க கூச்சாளுக்குமே மாமன். ஐயோ ஐயோ, புடி புடிப்பா புடி புடி, எல்லாம் உள்ளாக்குறாங்க. வாணி கொடுக்கறது கூட ஆள் இல்ல.
அருகட்ட நாய மனுஷனுக்கு கோவம் கீழ இருந்து மேல வருதுன்னா தூக்கி பிடிச்சினா வருமா?
ஏப்பா வராது, அதுக்குதான் தூக்கி பிடிக்கிறது.
இதே நான் பொங்கல் மாடை பிடிச்சாடு பின்னாடி பிடிக்குது.
யாரப்பா எடுத்தாலே
முடியாடியா கம்மல்ராடியா கோதர
ஆமா, ஆளை புடிச்ச அடி என்ன?
அடி உழுது பாரு உங்களுக்கு.
எப்பா ஏண்டா கோவத்தை
என்ன சொல்ற?
மென்னு முழுங்கடா.
எவன் கூட்டாருக்கு எவன்டா மாமன்?
ஏப்பா குடிப்பா குடி.
ஏய் bloody nonsense idiot beautiful ஒன்சா
எடுத்துட்டாங்களா? அத ஆத்கோட்டாயில வச்சு எடுத்துட்டாங்க.
எடுத்தா மட்டும் குடிக்கிறவன் நிக்கிறானாயா?
ஏன்டா இப்படி கோவப்படுற?
உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி என்னடா கேக்குற?
எப்பா வர்றவங்க எல்லாம் வலிச்சு வலிச்சு அடிக்கிறிய, கோவத்தை மென்னு முழுங்கடா ஃபர்ஸ்ட்.
யாய் கூட்டாருக்கு மாமனாம. ஏய் என்ன சொல்றான்?
ஓய் இது விடு, வெளுத்துன்னு வச்சியா? ஏப்பா உனக்கிட்ட ஒரு சந்தேகம் எனக்கு.
ஏன் என்ன புடிச்சது உள்ள? ஏன்
அம்மாளுக்கு மாமன்னா கோவம் வரல,
எனக்கு என்ன அது கோவம் வருது?
தாலி கட்டின பொண்டாட்டிக்கு கோவம் மாமன்னா கோவம் வரல.
இந்தன்னு போட்டா
ஆனா கூத்தியாருக்கு மாமன் மாமன்னா ஏன்டா இப்படி கோவம் வருது?
கூத்தியானா என்ன சும்மாவாடா வருது?
என்ன பண்ண வருது?
எப்பா ஒருத்தன் பெத்தெடுத்த புள்ளைய ஒரு வாரம் பார்த்து, ஒரு மாசம் பார்த்து, 6 மாசம் ஒரு வருஷமா காலம் தள்ளி அவன் எங்கெங்க மோத்திரத்துக்கு போனாலும் கக்கூசுக்கு போனாலும் பின்னாடி நாயா அலைஞ்சி அந்த பொண்ணு என்ன பாக்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
கொள்ளைய பார்த்து, பார்த்து, அலைஞ்சி பார்க்கவும் ஆகும்.
அப்படி ஒரு வருஷமா சைட் அடிச்சு பின்னாடி அவ மாமான்னு சொல்றதுக்கு இன்னொரு 6 மாசம் ஆகும்.
1.5 வருஷம் ஆயிடுச்சு.
இப்படி 1.5-2 வருஷமா காத்து நின்று அந்த பொண்ணு நானும் ஜோடியா சேர்ந்தா அவங்க மாமா மச்சான் அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து வந்து என்ன அடிக்க, எங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் போய் அவங்கள அடிக்க, இப்படி எல்லாம் சண்டை செல்லு போட்டு அந்த பொண்ணு
சேர்ந்தா அடிக்க, போட்டு
சரியா போச்சு.
ஒரு கிழவனை உட்கார வச்சதுக்கு ரெண்டாவது ஆளா தமிழர் மாமா.
சரி அங்க மாதிரிதான் இங்க.
டேய் அப்படியெல்லாம் இருந்து அந்த பொண்ணு ஊருக்கே தெரியாத நான் சந்திக்க, சோழ கொல்லைக்கு போய் சந்திக்க, கரும்பு தோட்டத்துல சந்திக்க, சினிமா தியேட்டர்ல சந்திக்க, அப்படி திருடுத்தனமா சந்திச்சு அந்த பாவாடுக்கு பாவாடை வாங்கி கொடுத்து,
சந்திக்க, ஏய் பாவாடைக்கு பாப்பா வாங்கி கொடுத்தியா? பாப்பாளுக்கு பாவாடை வாங்கி கொடுத்தியா?
சரி விடு, பாப்பாளுக்கு பாவாடை வாங்கி கொடுத்து, பாப்பாளுக்கு எல்லா சுனிமணியும் போட்டு, ஓ அவளை செருப்பு வாங்கி கொடுத்து, நகை வாங்கி கொடுத்து, அது அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாத மறைச்சு மறைச்சு அவ போட்டு இவ்வளவெல்லாம் காலம் தள்ளி கொஞ்சம் ஆகி போதா.
ஏய் துணி மணிடா. கள்ளி 3.5 வருஷம் 4 வருஷம் ஆகி போயிட்டுக்குமே.
அப்புறமா தாய் மாமனுக்காக தாலி கட்ட ஏற்பாடு பண்ணி அந்த பொண்ணு நானும் ஊரை விட்டு ஓடி அப்படி கூச்சா சம்பாரிச்சா அவன் என்கிட்ட அப்பப்ப பணம் கேட்பான்.
ஓடி எவ்வள?
சங்கத்துக்கு பணம் கட்டணும், ஒரு 500 ரூபாய் கம்மியா போச்சுங்கன்னுவான்.
நீ என்ன பண்ணுவ?
நான் 500 என்னாடி 1000 கொடுக்கறேன்னு அப்புறமா சொல்லுவா, எல்லாம் சரியா போச்சு, இந்த 1ஆம் தேதி சீட்ல கொடுக்கணும் கொஞ்சம் பணம், அதுக்கு தான் நானும் போறேன் அப்படிங்குது, நெகை நெட்டத்தான் அடகு வைக்கலான்னு சொல்றேன்னுவா.
அவன். அதுக்கு நீ அடமானம் எல்லாம் வைக்குமானா என் வீட்டு அடமானம் போட்டு கூட சரி உனக்கு 1 லட்சம் கூட வரேன் அப்படின்னு கொஞ்சம் நானே அப்படி கூச்சாளுக்கு செலவு பண்ணி மொத்த சொத்தும் என்று அழிஞ்சு அவன் நல்லா இங்க ஆட்டான காசெல்லாம் என் கூச்சாளுக்கு கொடுத்து காப்பாத்தி நான்
அப்படின்னு யார் சொல்றது? பண்ணி அழிஞ்சு
இந்த ஒரு வருஷமா இருந்தா இந்த ஒரு வருஷம் ஆடுந்து போறோமா?
வச்சிருந்தா என்னங்கடா பண்ண? இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கூச்சால சேர்த்துறதுக்கு பாடுபடுறங்க.
ஒரு
சோதாக்கே
இரு இரு இரு.
கூச்சாளுக்கு மாமன்றானே.
கொஞ்சம் கொஞ்சம் கோபத்தை குறைக்க முடியுமா?
குறைக்கிறாரு குறைக்கிறாரு.
கையெடு வா.
அதை கீழே போட்டுரு.
எங்க குடும்பத்தை சொன்னான்ல, உங்க அம்மாவுக்கு மாமனா?
இங்க வா இங்க.
சொல்லு.
இப்படியே கூச்சான்னு சொன்ன உடனே உனக்கு கோபம் வருது. என் சொந்த என்னுடைய அம்மாவுக்கு மாமனே.
பீட புடிச்ச மகனே, அவங்க அம்மாளுக்கும் மாமனா?
எப்படி மாமா?
உங்க அக்காவுக்கு
எங்க அக்காளுக்கும் மாமா, எங்க பிள்ளைக்குமே மாமா.
அவ்வளவு தூரம் ஏன் உங்க பிள்ளைக்குமா?
இது மட்டும் கிடையாது, இங்க அமர்ந்து இருக்கிறாங்க பாரு.
இது
இந்த
நாடகத்துல மட்டும் நினைச்சிருப்பாரு, உண்மையாவே உண்டு அதெல்லாம்.
கடைசியில உங்க மாமா தான் செய்யறானா?
வேணாங்க, கூட்டம் கம்மியாக்குது.
உங்க அக்காவுக்கு தான் சொல்றேன்.
அப்படி இருந்தாலும் இங்க அமர்ந்திருக்கிறாங்களா பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோருக்குமே மாமா.
எம்மா கோயிலான்னு உக்காந்துக்கிறவங்க ரெண்டு தொடப்பு மரம் எதனா கை சிக்கினா எடுத்துன்னு வாங்க, உங்களுக்கும் மாமனா.
எதுக்கு மாமா? நீ வந்து எங்க வீட்டுக்கிட்ட என்னன்னு கேட்ப?
என்னன்னு கேட்போம்.
ஜெகனி மாமா எங்க என்று கேட்டால், அதோ போறார் ஜெகனி மாமன் என்று என் தாயாகப்பட்டவளே அதை வார்த்தை சொல்லுவா.
அப்ப உங்க அம்மா என்ன சொல்லுவா? ஏங்க இப்படி எல்லாருக்கும் மாமன்ற
இப்படி எல்லாருக்கும் மாமனா இருந்தாலும் ஏய், சொந்த மாமா யாருக்கு, எப்பேற்பட்ட மன்னனுக்கு மாமன் என்று தெளிவாக சொல்கிறேன்.
எல்லாருக்கும் மாமன் சொல்றேன். எனக்கு தெரியாது, சொல்லுங்க.
கேக்குறியா?
சகுனி மாமா அவ்வளவுதான். அதான் கேரக்டர். இங்க கேட்டா அங்க மாட்டுவோம், அங்க கேட்டா இங்க மாட்டுவோம். அதான் சகுனி. சகுனி வேலை செய்யறான்டா, கூட இருந்து கையில அதெல்லாம் நல்லா
மாமா மாமா
கேட்டா
ஏய், ஆசாம யாரு, எப்பேற்பட்ட மன்னன் இப்ப தெரியுதா உனக்கு?
ஆ
பேரரச துரிய மன்னன், டெல்லி 56 நாடு.
ஆமா.
என்னுடைய அக்கா பையன், என்னுடைய மருமகன்.
ஆஹா. ஆ ஆ
அவன் எப்பேற்பட்டவன்? கோயிலுக்கு ஒரு நாள் போயிருக்க மாட்டான், வேற யாரையும் கும்பிட்டு இருக்க மாட்டான்.
ஆ. இப்ப பேட மூஞ்ச மூஞ்சில முடிச்சா கோயில் போக மாதிரி சாமி சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் இந்த மாமனை சதமா எண்ணி மாமனை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ ஆ.
அப்படி இருந்தாலும் ஒரு நாள் எங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன மன சங்கடம் ஆகிவிட்டது.
எப்படி என்ன?
என்ன நடந்தது அன்று ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா?
ஆ ஆ
மருமகனே துரியோதனா, இப்படி சும்மா இருந்தால் ஒண்ணும் நடக்காது, காட்டுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே மாமா நல்ல ஆலோசனை சொல்கிறாய் என்று சொல்லி அவங்க எத்தனை பேரு?
ஆ. வன வேடிக்கை பார்க்கலாம், ஆ ஆ ஆ ஆ.
99 பேர்கள்.
பரவாயில்ல, பெரிய குடும்பம் தான்.
குடும்பம் பெருசு.
சரி,
நாங்களும் 104 பேர்கள்.
அப்ப உங்க அம்மா அதோட பெருசா பேத்துட்டு இருக்கிறா.
உன்னை பண பலம் இருக்கணும், இல்லைன்னா பண பலம் இருக்கணும்.
ஆ ஆ
ரெண்டுமே இல்லாவிட்டா மனிதன் இருப்பதே வேஸ்ட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களது பெருசு. அப்படி சொன்ன உடனே என் மருமகன் துரியோதனன் என்ன செய்தார்? தம்பிமார்கள்லாம் கூப்பிட்டு கொண்டு, தம்பிமார்களை கூப்பிட்டுக் கொண்டு முன்னே செல்கிறான்.
ஆ ஆ
அப்படி சென்ற உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ
மந்திரித்தாலும் தந்திரித்தாலும் என்னுடைய சூழ்ச்சியாலும் போகும் வழிதனில் பெருத்த ஒரு பாறாங்கல்ல உருப்பணம் செய்து செய்த உடனே துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பாறாங்கல்ல பார்த்த உடனே சுற்றி போன வெகு நாட்கள் ஆகும்.
ஆ. ஆமா.
எல்லாம் சோர்ந்து வெரட்டாலும் புரட்ட முடியவில்லை.
ஆ ஆ ஆ
பெருத்த குண்டு. அப்புறம் என்ன செய்தான்? மாமா இப்படி நடக்கும் வழிதனில் ஒரு பெருத்த குண்டாக இருக்கிறது, என்ன செய்வது?
ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் ஓடி வந்து எங்கிட்ட கேட்கிறான். மருமகனே துரியோதனா, மத்ததெல்லாம் மாமா முன்னாடி போகணும், இதற்கு மட்டும் நீ முன்னாடி போன என்று சொல்லி மனிதன் எண்ணத்தை கொண்டு போராமை கொண்டு என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்னுடைய தம்பியை கூப்பிட்டேன். சின்ன தம்பி, கடைசி தம்பியை கூப்பிட்டு தம்பி இங்கே வா என்று அழைத்து என்ன செய்தேன்?
சரி. ஆ ஆ ஆ.
இந்த பெரிய விரலால் இப்படி கை நாசிக் செய்தேன்.
இந்த கல்லு மேல சும்மா அப்படி கீழே காலை வச்சு அசைச்சதே போதும்.
அசைத போனது உண்டானால் என் தம்பியாகப்பட்ட என்ன செய்தான்?
ஆ ஆ.
இந்த பெரிய விரலால் குண்டை அப்புறப்படுத்தி விட்டான்.
அதை தாண்டா முன்னே சொல்லி கிடந்தீங்க.
அப்படி படித்த உடனால அவனுக்கு என்ன பெயர் எடுத்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் குண்டுவாதன் என்ற பெயரை சூட்டினேன் என்னுடைய தம்பிக்கு. அப்படி சூட்ட உடனே அன்று தினத்தில் வைத்தான் ஆமை எங்கள் மேலே
போராமை.
போராம வைத்து என்ன செய்தான்?
ஒரே ஆளுடைய பலம் நம்ம 100 பேருக்கு இல்லையே.
இவன் விடுவானா?
இந்த 100 பேர் ஒரு நாள் இதுதான் நாம ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்க முடியுமா?
இவங்களை கொல்ல நினைச்சான்.
அன்ற தினத்துல வைத்த ஆமை போராம வைத்து என்ன செய்தான்?
ஆ
104 கல்லு சிறை கட்டினான் எங்களுக்கு.
ஆ ஆ
கல்லு சிறை கட்டி அந்த ஒருவரையும் ஒருவர் சிறை அடித்து வைத்து விட்டான்.
ஆ
அப்படி அடித்து வைத்து விட்டு என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ.
உண்ணறதுக்கு உணவு கிடையாது, சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடையாது. என்ன செய்தான் தெரியுமா?